ஆறுகளிலிருந்து கடலில் கலக்கும் பிளாஸ்டிக் குப்பைகளை தடுக்க இந்த மிதக்கும் தடுப்புகள் பெரிதும் உதவலாம். பெரும்பாலும் மாசுபாடு ஆறுகளில் இருந்துதான் தொடங்குகிறது. ஓஷன் கிளீனப் என்னும் சுற்றுச்சூழல் நிறுவனத்தின் இந்த யூ வடிவிலான இன்டர்செப்டார் அமைப்பு பிளாஸ்டிக் குப்பைகளை அகற்றி அதை தொட்டிகளில் சேகரிக்கின்றன. இவை சூரிய ஆற்றலில் இயங்குகிறது. தானியங்கியாக செயல்படும் இது தொட்டி நிரம்பியதும் எச்சரிக்கை செய்யும். இதில் சேகரிக்கப்படும் பிளாஸ்டிக் மறுசுழற்சி செய்யப்படுகிறது. இதுவரை 29,000 டன் பிளாஸ்டிக் குப்பைகளை கடலில் கலக்காமல் இது தடுத்துள்ளது. இது சுமார் 2400 பேருந்துகளுக்கு இணையான எடையின் அளவு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிறுவனம் வரும் 2025ஆம் ஆண்டிற்குள் மிகவும் மாசுபட்ட 1000 ஆறுகளில் இந்த இன்டர்செப்டார் அமைப்பை கொண்டு செல்லவும் திட்டமிட்டுள்ளது. ஆசியா தொடங்கி அமெரிக்கா வரை என எங்கு பார்த்தாலும் ஆறுகளுக்கு அருகில்தான் அடர்த்தியான அளவில் மக்கள் வசிக்கின்றனர். இதனால் மழை பெய்யும் போது பிளாஸ்டிக் குப்பைகள் கடலில் கலக்க முக்கிய காரணமாக ஆறுகள் இருக்கின்றன. எனவே ஆற்றுப்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த தடுப்புகள் மாசுபாட்டை கட்டுப்படுத்தும் சிறிய தீர்வாக அமையலாம். ஆனால் பிளாஸ்டிக் உற்பத்தியை குறைப்பது, சிறந்த குப்பை மேலாண்மை, வலுவான உலகளாவிய விதிமுறைகளால் மட்டுமே இதுபோன்ற பிளாஸ்டிக் மாசுபாட்டை முற்றிலுமாக தடுக்க முடியும்.